أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. صدق الله مولانا العلي العظيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: تعلموا الفرائض وعلموه فإنه نصف العلم وهو ينسى وهو أول شيء ينتزع من أمتي أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. இறை இல்லமாம் புனித கஅபத்துல்லாஹுவை மீண்டும் மீண்டும் தவாஃபு செய்யவும், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யவும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட அருள்மறை வசனங்களிலே வாரிசுரிமை சட்டங்களை குறித்து அல்லாஹு மிக தெளிவாகவே பேசுகிறான். லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். பெற்றோர்கள், சொந்த பந்தங்கள், உறவினர்கள் விட்டு சென்ற சொத்துக்களிலே ஆண்களுக்கு சரியான முறையிலே பங்கு இருக்கிறது. வலில் நிசாஇ நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். அதுபோல பெண்களுக்கும் விட்டு செல்லப்படுகிற சொத்துக்களிலே அவர்களுக்கும் முறையான பங்குகள் இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே வராசத்தை குறித்து அல்லாஹ் மிக தெளிவாகவே பேசுகிறான். வேறு எந்த சமயத்திலும் வேறு எந்த வேத நூற்களிலும் சொல்லப்படாத, சமூகத்திற்கு மிக அவசிய தேவையாக இருக்கக்கூடிய, மக்களுக்கும் குடும்பங்களுக்கும் உறவுகளுக்கும் இடையிலே நல்ல ஒரு இணக்கத்தையும் ஒரு பிணைப்பையும் உண்டாக்குவதற்காக வேண்டிய இந்த சொத்துரிமை சட்டங்களை அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்தியிருக்கிறான். பல்வேறு விஷயங்களை குர்ஆனிலே பேசுகிற இறைவன் அதற்கான விளக்கங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுமாறு நபி அவர்களுக்கு அல்லாஹ் ஒப்படைத்திருந்தான். ஆனால் இந்த வாரிசுரிமை யார் யாருக்கு எவ்வளவு சொத்துக்கள் பங்குகள் கிடைக்கும் என்பதை அதை நிர்ணயிக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் தன் மீது அதை வைத்து கொண்டான். ஃபரீலத்தம் மினல்லாஹ், இது அல்லாஹுவிடம் இருந்து விதிக்கப்பட்ட விதிமுறைகளாக இருக்கிறது.
அல்லாஹ் அதை தன் மீது கடமையாக்கி வைத்திருக்கிறான். யார் யாருக்கு எவ்வளவு பங்குகள் சரியான முறையிலே பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் தீர்க்கமாக முடிவு செய்து வைத்திருக்கிறான். இதில் யாரும் எந்த கருத்துக்களும் இதிலே சொல்வதற்கோ வியாக்கியானங்கள் சொல்வதற்கோ அதில் வேலையே இல்லை. அவ்வளவு தெளிவான முறையிலே அல்லாஹ் இதிலே பேசியிருக்கிறான். நாம் யோசித்து பார்க்கிறோம், ஏன் அல்லாஹ் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தன் கையிலே அல்லாஹ் எடுத்திருக்கிறான், இதற்கான ஹிக்மத்துகள் என்ன என்று நாம் யோசித்து பார்க்கிறோம். மூன்று ஹிக்மத்துகளை சங்கைக்குரிய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த சொத்து பங்கீடுகளை குறித்து குர்ஆனிலே பேசுவதனுடைய அவசியம், ஒன்று, இரத்த உறவுகளை பேண வேண்டும். உடன் பிறந்தவர்கள், இரத்த உறவுகள், அவர்களுக்கு இடையிலே நல்ல ஒரு பிணக்கத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி தாய், தந்தை, கணவன் மனைவி, மகன் மகள், பேரன் பேத்திகள், சகோதரர்கள் சகோதரிகள், இப்படியாக இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளை எந்த வகையிலும் யாரும் அதை விட்டுவிட முடியாது. எல்லோர்களையும் நீங்கள் அனுசரித்து அது நடக்க வேண்டும் என்கிற ஒரு உன்னதமான தத்துவத்தை போதிப்பதற்காக வேண்டிய. இரண்டாவது சொல்லுவார்கள், திருமண உறவுகளை பேணுவதற்காக வேண்டி. திருமணம் முடித்து கொண்டவர்கள், ஒரு ஆண் ஒரு பெண் சேர்ந்து இணைந்து வாழ்ந்தார்கள், அது காற்றோடு பறந்து விட்டது என்பது இல்லாமல் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தம் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். கணவன் விட்டு செல்கிற சொத்துக்களிலே மனைவிக்கு பங்கு இருக்கிறது, மனைவி விட்டு செல்கிற சொத்துக்களிலே கணவனுக்கு பங்கு இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் அந்த திருமண உறவுகளை கட்டி காப்பதற்காக வேண்டியே அல்லாஹ் இதை விதித்திருக்கிறான் என்று சொல்வார்கள். அஞ்ஞான காலங்களிலே பெண்களுக்கு அந்த உரிமைகள் இல்லாமல் இருந்தது. பெண்களும் அவர்கள் ஒரு சொத்தாக அவர்கள் கணக்கிடப்பட்டார்கள். பெண்களும் அது பிரிக்கப்பட வேண்டிய சொத்து தான், பெண்களும் அவர்கள் அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற ஒரு நிலைகள் இருந்த காலத்தை அல்லாஹ் அதை மாற்றி பெண்களுக்கும் அவர்களுக்கு உரிமைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் மன விருப்பங்கள் இருக்கிறது, அவர்களுக்கும் தனி அங்கீகாரங்கள் இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் பெண் சமூகத்திற்கு மிக உயர்ந்த முக்கியத்துவத்தை, அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். பெண்களுக்கு சொத்துக்கள் தேவையில்லை, குடும்ப நிர்வாகங்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் ஆண்களுக்குத்தான் இருக்கிறது என்றாலும் அவர்களுக்கான அந்த மரியாதைகளை, மகத்துவத்தை பேண வேண்டும் என்பதற்காக வேண்டிய பெண்களுக்கும் அவர்களுக்குரிய பங்குகளை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். மூன்றாவது சொல்லுவார்கள் அல் வலா என்று சொல்வார்கள். அது நடைமுறையிலே இல்லை. எஜமானர்கள் தங்களுடைய அடிமைகளை உரிமையிடுகிற போது அந்த அடிமைகள் இந்த உலகத்திலே யாரும் கைவிடப்பட்டு விடாத வகையிலே, அல்லது அவர்களுடைய சொத்துக்கள் இந்த உலகத்திலே வேறு யாராலும் அது கபலீகரம் செய்யப்படாமல் இருப்பதற்காக வேண்டி அவர்களுக்கும் அந்த எஜமானர்களுக்கும் இடையிலே ஒரு அந்த உறவை பிணக்கத்தை உண்டு பண்ணுவதற்காக வேண்டிய வலாகனுடைய உரிமை எஜமானர்களுக்கு இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். ஆக இந்த மூன்று உன் முக்கியமான நோக்கத்திற்காக வேண்டித்தான் இந்த சொத்து பங்கீடுகளை குறித்து ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுவதாக நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நமது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் ஒன்றாக இந்த சொத்துரிமை என்பது அமைந்திருக்கிறது, இந்த சொத்து பங்கீடு என்பது அமைந்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. பல்வேறு வணக்கங்களிலே ஈடுபடுகிறோம். தொழுகைகள், தான தர்மங்கள், ஜக்காத்துகள், நோன்புகள், இப்படி அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கிற பல்வேறு கடமைகளிலே மிகச் சரியாக நிறைவேற்றுகிற நாம் அல்லாஹ் சொல்லுகிற இந்த சொத்து பங்கீடு விஷயங்களிலே எவ்வளவு தூரம் நாம் இது அசட்டு தன்மையோடு இருக்கிறோம், இதுல எவ்வளவு தூரம் ஒரு புரிதல் இல்லாமல் இந்த சமூகம் இருக்கிறது, எவ்வளவு தூரம் அதிலே ஆசைகள் கொண்டிருக்கிறார்கள், பிறருக்கு கிடைக்காமல் செய்வதற்காக வேண்டி என்னென்ன தந்திரங்களிலே ஈடுபடுகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒரு குடும்பத்திலே தன் சகோதரர்களுக்கு போய் சேர வேண்டிய சொத்துக்கள் சேராமல் இருக்கிறது, தன் பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்காமல் இருக்கிறது, பெற்ற பிள்ளைகள் தான் அவர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை சேர்க்காமல் இன்றைக்கு எத்துணை குடும்பங்களிலே சிரமத்தை உண்டு பண்ணுகிறார்கள். எத்துணை பெண்மக்கள் தங்களுடைய உரிமைகளை கோரி இன்றைக்கு நீதிமன்ற வாசல் நீதிமன்ற வாசல்களுக்கு போய் நிற்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிற போது இவைகள் சரியான முறையிலே பங்கிடப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, நாம் நம்மளுடைய ஈமான்கள் நமது அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இறைவன் சொல்லுகிற இது போன்ற பொருளாதார நடவடிக்கைகளிலேயும் நாம் அதை ஷரியத்தின் சட்டங்களை பேண வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சமூகத்திலே எவ்வளவு நிகழ்வுகள் இருக்கிறது. தன் சொத்துக்கள் தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், சகோதரர்களுக்கு அது போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டிய எவ்வளவு தந்திரங்களிலே ஈடுபடுகிறார்கள். பல்வேறு நிகழ்வுகளில் பார்க்கிறோம் அல்லவா? ஆண் வாரிசுகள் இல்லை, பெண் வாரிசுகள் மாத்திரமே இருக்கிறார்கள். தனக்கு மனைவி இல்லாத சந்தர்ப்பத்தில் அந்த சொத்துக்கள் சகோதரர்களுக்கு போக வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒரு புதிய திருமணங்களை செய்து கொள்கிறார்கள். காலங்கள் பல கடந்தும் கூட இப்படியான ஒரு உளவியல் சிந்தனைகள் மக்களுக்கு மத்தியிலே புரையோடி போயிருப்பது என்பது அல்லாஹினுடைய சட்ட திட்டங்களிலே விளையாடக்கூடிய ஒரு பெரும் விபரீதமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய சட்டங்களில் கடமையாக்கிய விஷயங்களிலே யார் யாருக்கு போய் சேர வேண்டும் என்பதை சரியான முறையிலே பங்கிட்டுக் கொடுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது குறித்து நிறைவாகவே ஹதீஸ்களிலே பேசியிருக்கிறார். அதனால்தான் இது குறித்து உண்டான ஒரு ஒரு புரிதலை, ஒரு விழிப்புணர்வை சமூகத்திற்கு உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய தஅல்லமு அல் ஃபராயித, நீங்கள் இந்த சொத்துரிமை சட்டங்களை குறித்து உண்டான விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். வஅல்லிமூஹு, அதை தெரிந்த விஷயங்களை மக்களுக்கும் நீங்கள் அதை கற்றுக் கொடுங்கள். நீங்கள் தெரிந்த விஷயங்களை மக்களுக்கும் நீங்கள் அதை எடுத்து போதியுங்கள். ஏன் ஃபஇன்னஹு யுன்சா வஹுவ யுன்சா, அது மறக்கடிக்கப்படக்கூடிய ஒரு கல்வி ஞானமாக இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அந்த இல்முகள், அந்த சட்டங்கள் இந்த சமூகத்திலே இல்லாமல் போகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று யாரை சந்தித்து கேட்டாலும் கூட குர்ஆனில் சொல்லப்படுகிற வாரிசுரிமை அந்த சட்டங்கள் அவர்கள் தங்களுக்கு எதுவுமே தெரியாது. அது குறித்து உண்டான ஒரு அடிப்படை விஷயங்களும் கூட நாம் அதில் கவனம் எடுத்துக்கொள்வது கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொல்கிறார்கள். வஹுவ அவ்வலு ஷையின் யுன்தஸஉ மின் உம்மத்தி, எனது சமூகத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய முதல் கல்வியாக இந்த சொத்துரிமை கல்விகள் இருக்கிறது என்று எச்சரித்திருக்கிறார். ஆக இந்த சமூகத்திலிருந்து அந்த இல்மு ஞானங்கள் எடுக்கப்பட்டு விடும், அந்த அபாயங்கள் நிறைந்திருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்துகிறார்களே. ஆக இது குறித்து உண்டான கல்விகளை நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்கள் விஷயத்தில் நாம் கவனம் செலுத்தாவிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய அடிப்படை மேலோட்டமான விஷயங்களில் யார் யாருக்கு, யார் யார் உயிரோடு இருக்கும்போது யாருக்கு கிடைக்கும், யார் இருக்கும் பொழுது யாருக்கு அந்த சொத்துக்கள் போய் சேர வாய்ப்பில்லை என்பது போன்ற அடிப்படையான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்திற்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக அல்லாஹ் போதித்து தருகிற இது போன்ற சட்ட விஷயங்கள் அது உளவியல் காரணங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி, சமூகத்திலே வேறு ஏதும் இது போன்ற பழிவாங்கும் உணர்வுகள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை தடுப்பதற்காக வேண்டியே இது எல்லாமும் கட்டமைக்கிற பொறுப்பை அல்லாஹ் தன் கையில் எடுத்திருக்கிறார். இன்றைக்கு பெற்றோர்கள் அவர்கள் ஹயாத்தாக இருக்கிற பொழுதே அவர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை தங்களுக்கு எழுதி தருமாறு நிர்பந்திக்கக்கூடிய சூழல்களை எல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். எத்தனை குடும்பங்களிலே பெற்றோர்களை, தன் தந்தையை, தாயை கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய, கொலை எச்சரிக்கை செய்யக்கூடிய, உயிர் பயத்தை உண்டாக்கக்கூடிய எத்தனை நிகழ்வுகளை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. ஷரியத்து சட்ட திட்டவட்டமாக சொல்கிறது, பெற்றோர்கள் அவர்கள் ஹயாத்தோடு உயிரோடு இருக்கும் காலம் வரை அவர்களுக்கு முழு உரிமைகள், முழு அதிகாரங்கள் இருக்கிறது. அந்த சொத்துக்களை எப்படி பராமரிக்க வேண்டும், அந்த சொத்துக்களை யார் யாருக்கு அது பங்கீடு செய்து தர வேண்டும், அவர்கள் ஹயாத்து அவர்கள் வஃபாத்தாகிற பிறகுதான் அந்த சொத்துக்களை பிரிக்கப்பட வேண்டும் என்பதிலே ஷரியத்து தெல்ல தெளிவாக நமக்கு போதிப்பதை பார்க்கிற முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இது போன்ற சொத்துக்களை சட்டத்திற்கு புறம்பாக குறுக்கீடான முறைகளிலே அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, பல நபர்களுக்கு போய் சேராமல் இருப்பதற்காக வேண்டியே காலம் காலமாக பல்வேறு குடும்ப பார பாரம்பரிய பாரம்பரிய சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலைகளையும் கூட இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். காலம் கடந்து பிரிக்கப்படுகிற சொத்துக்கள் அது பிரிக்கப்பட்டாலும் கூட அதற்கு போய் சேர வேண்டிய எத்துணை நபர்கள் அதை அனுபவிக்காமல் இந்த உலகத்திலிருந்து விடைபெற்றிருக்கிறார்கள். அதனுடைய பாவங்களை எல்லாம் யார் சுமப்பது? ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். இது குறித்து உண்டான சட்ட தெளிவுகளை, நல்ல புரிதல்களை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் புரியக்கூடிய தௌஃபீக்கினை செய்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.